Hi bro, hi sister, praise Lord. Don't worry, நீங்கள் செய்கிற வேலைக்கான சம்பளம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு ரூபா கூட மிஸ் ஆகாது. அப்படிதான் ஆண்டவர் சொல்கிறார். ஓகே, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. வார்த்தைக்குள்ளே போயிடலாம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ரூத் சரித்திர புத்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஆமென். இதே வசனத்தில் இன்னொரு ஒரு பாயிண்ட் இருக்குது, நான் அதை பற்றி அடுத்த நாள் பேசுகிறேன். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? ஓகே, நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நன்மையான பலன் கிடைக்கும், கெட்டது செஞ்சால் கெட்ட பலன் கிடைக்கும். இன்னைக்கு நான் உங்க முன்னாடி நல்ல மாதிரி பைபிள் எடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் பேசலாம். ஆனால் பின்னாடி போய் தப்பு பண்ணனா எனக்கான பலனை எனக்கு கொடுப்பார். ஆனால் வார்த்தை என்னமோ ஆண்டவருடைய வார்த்தை, அது என்னமோ உண்மையானதான். இதுதான் உண்மை. ஓகே பிரதர், சிஸ்டர், மக்களுக்காக ஒரு வாழ்க்கை, பின்னாடி ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையெல்லாம் வாழாமல் அந்த மாதிரி காரியங்கள், அதாவது அந்த மாதிரி ஒரு செய்கைகள் நமக்குள்ளே இருந்ததுன்னா அதுக்கான பலனை கண்டிப்பாக பெறுவோம். ஓகே, உங்களை நீங்களே நிதானிச்சு உங்கள் செய்கைகள் எப்படி இருக்கோ அதுக்கான கூலியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் சம்பளம்னோட நம்ம செய்கிற வேலைக்கு ஏற்ற சம்பளத்தை ஆண்டவர் கொடுப்பாரான்னு பார்த்துருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. அதை அவர் தருவார் கண்டிப்பாக. ஏன்னா நம்மளை அவர் தான் படைச்சிருக்காரு, நம்மளை பாதுகாப்பார், போஷிப்பார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. பட் நம்ம செய்கைகள் எப்படி இருக்குதோ அதுக்கான கூலியை நம்ம அறுப்போம். அதை நீங்களே நிதானிச்சு அறிஞ்சு நன்மையாக இருந்தால் நன்மையாக பெற்றுப்போம், நன்மையாக இல்லைன்னா அதை நன்மையாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுக்கு அவர் தான் ஹெல்ப் பண்ணணும். அவர் பக்கத்தில் வந்துருங்க, அவர் பின்னாடியே போங்க. புரியுதா? புரியலனா திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவாக புரியும். இந்த நாள் இல்லாம வீட்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா. Love you.